om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த தேதியை பார்த்த உன் கண்கள்ல நீ என்ன மனசார ஆசைப்பட்டு நேசிச்சு பார்க்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கியோ அதை அப்படியே நீ நினைச்சது நினைச்சபடி நடத்தி முடிக்க போறேன். இந்த தேதியில் உனக்கான அதிர்ஷ்டமும் மிக பெரிய அளவில் உன்னை தேடி வரப்போகுது என் செல்வமே. நீ படுற கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் சொல்லி கண்ணீர் வடித்த பிறகும் உன் பிரச்சனைகளை தீர்க்காம நான் இருந்துடுவேனா என்ன? நீ இதை எப்படி சமாளித்து வெளிவர வேண்டும், இதற்கான தீர்வு என்ன என்பதையெல்லாம் உன் மனசுக்குள்ள வந்து நான் புரிய வைக்க போறேன். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் ஆயிரம் பேர் உன்னை ஆயிரம் விதமாக குறை சொல்லி தூற்றக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனா நீ பட்ட கஷ்டமும் உன்னுடைய மனவேதனையும் உனக்கு மட்டும்தானே தெரியும். நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் சேர்ந்து இப்போது உன் கர்ம வினையை ஒண்ணுமில்லாம கரைச்சிடுச்சு. இனிமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நீ நினைச்சது போலவே நடக்க போகுது என் செல்வமே. எவ்வளவுதான் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தாலும் உன் மனசுக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு நீயும் தைரியமா உனக்கு பிடிச்ச விஷயங்கள்ல உன் மனசை மாத்தினாலும் உன்னை சுற்றி ஒரு வேலியை போட்டு வைத்தாலும் கூட நடந்த பல நிகழ்வுகளை மறக்க முடியாம மீண்டும் மீண்டும் அதுவே உனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது என்பதை நான் அறிவேன். தனிமையில யாராவது வந்து நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களான்னு தோள் சாய நீ ஏங்குவதும் எனக்கு தெரியும் என் செல்வமே. அப்படிப்பட்ட என் அன்பு பிள்ளையான உன் காயத்திற்கு மருந்தாக நான் வந்துட்டேன். நீ இழந்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மீண்டும் உன் வாழ்க்கையில ஒப்படைனேன் செல்வமே. நன்மையோ தீமையோ எல்லா மனிதர்களும் அவரவர் செய்த செயல்களுக்கு உண்டான பலனை இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு நிச்சயமாக அனுபவித்தே தீர வேண்டும். நான் உனக்காக உன் வாழ்க்கையில நல்லது செய்வதற்காக இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்களில் முடிவெடுக்க மற்றவர்களை எப்படி அனுமதிப்பேன்? யார் என்ன வேணும்னாலும் செய்யட்டும், ஆனா உன் வாழ்க்கைக்கான நல்லது நடப்பதற்கான முடிவுகளை எடுக்கப் போவது உன் அப்பன் முருகன் நானாகத்தான் இருப்பேன். எத்தனை கைகள் வந்து தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை உன் அப்பன் முருகன் உன்னை தோள் மேல தூக்கி வச்சு காப்பாத்துவேன், நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுப்பேன்ற அந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் தோற்றுப்போக விடமாட்டேன் என் செல்வமே. எல்லா நாட்களும் மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. சில நாட்கள் நீ நினைச்சது நல்லபடியா நடக்குது, சில நாட்கள் மிகவும் சோதனைகரமா உனக்கு இருக்குதுன்னு நீ மனசுக்குள்ள புலம்பியதை நான் பார்த்தேன். இங்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நாள் நிச்சயம் மாற்றம் வந்துதானே தீரும். ஏன்னா எதுவுமே இங்கு நிலையானது இல்லை என்பதுதானே உலக தத்துவம். இதை நீ உணர்ந்து கொள்ளும் போது நிச்சயமாக எல்லா சூழ்நிலைகளிலும் நீ சுலபமாய் கடந்து வந்துவிட முடியும். மாறிக்கொண்டே இருக்கும் இந்த சூழ்நிலைகளை நினைச்சு நீ அச்சம் கொள்ள வேண்டாம். இதுவும் கடந்து போகும் மட்டும் நீ நினைச்சுக்கோ. ஏன் உன் வாழ்க்கையில நடக்கிறத பார்த்து இப்படி சோகமாகவே இருக்கிறாய் என் செல்வமே? நீ வருத்தப்படுற அளவுக்கு இப்போ எதுவும் நடந்து முடிஞ்சிடல. உனக்கு தேவையில்லாத விஷயங்களையும் உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் உன்னிடமிருந்து நான் அகற்றி விடுகிறேன். என்னையே நீ நினைச்சா போதும், எல்லாவற்றையும் உனக்காக நான் சரி செய்து சமாளித்து விடுவேன் என் செல்வமே.
உனக்குள்ள இருக்கக்கூடிய மனக்குழப்பங்களை நான் அறிவேன். அதற்கு ஒரு நல்ல தீர்வு வேண்டும் என்று தானே தேடுகிறாய். அந்த தீர்ப்பையும் தீர்வையும் நானே உனக்கு கொடுக்கிறேன். என்னை சரணடைந்த உன் மனசு எந்த விஷயங்களையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது. நீ கவலைப்படக்கூடிய அந்த விஷயங்களில் இருந்தெல்லாம் நான் உன்னை மீட்டெடுத்து காப்பாற்றுவேன் என் செல்வமே. நீ தைரியமா இரு, ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். உனக்கு துணையா நான் எப்பவுமே எல்லா நேரங்களையும் இருப்பேன். நீ யாருங்கிறத இந்த உலகத்திற்கும் இங்கு உள்ள மனிதர்களுக்கும் மீண்டும் புரிய வைப்பேன் என் செல்வமே. அவ்வப்போது உன் வாழ்க்கையை நீ என்னதான் தைரியமாக எதிர்கொண்டாலும் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகத்தான் செய்யும். ஆனால் சரியான வழியில் உன்னை வழிநடத்தி செல்ல உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன்னு என்ன நம்பு. கவலையை விட்டுட்டு கண்ணீரை தொடச்சிட்டு என்னை நோக்கி வா என் செல்வமே. உன்னை நேசிக்க நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு ஆறுதல் கூறவும் நான் இருக்கேன். நீ கூப்பிட்டா நொடிப்பொழுதுல உனக்காக நான் ஓடி வருவேன். உன் முகத்துக்கு அந்த அழகான சிரிப்பையும் சந்தோஷத்தையும் பரிசாக நான் தருவேன் என் செல்வமே. சிலருடைய மாற்றத்தாலும் சில பேர் உனக்கு செஞ்ச ஏமாற்றமான விஷயங்களாலும் வலி தாங்க முடியாமல் நீ வேதனைப்படுவது, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே கஷ்டப்படுறதும் எல்லாம் எனக்கு புரிகிறது. கூடிய சீக்கிரம் நீ கஷ்டப்படுற அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாற்றத்தை நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்வில் அமைச்சு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாய் நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. எப்போதும் என் நாமத்தையே சொல்லிக்கொண்டு அமைதியோடு இருந்து வா. உன் வாழ்க்கை சூழல் நிச்சயம் அமைதியானதாக, சந்தோஷம் நிறைந்ததாக மாறும். கூடிய சீக்கிரம் உனக்கான மாற்றத்தை வெகு விமர்சையாக நானே கொண்டு வருவேன். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், நீ நினைச்சதெல்லாம் நடக்கும். இனி ஒவ்வொரு நாளும் உன் விருப்பம் போலவே உனக்கான அனைத்தையும் நான் முடித்து தரத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. தேவையில்லாம கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை நினைச்சு நீ கண்ணீர் விட வேணாம். எதிர்காலத்துல அது வரணும் இது வரணும்னு எதிர்பார்க்கவும் வேண்டாம். ஏன்னா அது நடக்கணும் இது நடக்கணும்னு எதிர்பார்த்து நடக்காத போது அது உனக்கு வருத்தத்தையும் வேதனையையும் கோபத்தையும் கஷ்டத்தையும் தானே கொடுக்கிறது. இந்த நிமிஷம் உண்மையா இருக்கக்கூடிய இந்த நிகழ்கால வாழ்க்கைய ரசிச்சு அனுபவிச்சு வாழ பழகு. ஒருபோதும் உன் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். ஏன்னா எப்போது எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் உன் வாழ்வில் அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன் என சொன்னபடியே இந்த தேதியில் உனக்கான அற்புதங்கள் மிக பெரிய அளவில் நிகழத்தான் போகிறது. கவலைப்படாதே என் செல்வமே. நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் வீண் போகாது. உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கத்தான் போகிறேன். இடைவிடாது எப்போதும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. யாரும் தொட முடியாத அளவுக்கு உயரத்தில் உன்னை கூட்டிக் கொண்டு போய் உட்கார வைப்பேன் என் செல்வமே. என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு இருக்கும் போது நீ ஏன் கவலைப்படுற? உனக்கான நல்ல நேரம் நெருங்கி விட்டது. நீ எதிர்பார்த்த மாதிரியே இனி உன் வாழ்க்கை நன்றாக அமையப் போகுது. எனது அருளால் நீயும் உன் வாழ்க்கையை சிறப்பாக எதிர்கொள்ளப் போகிறாய். உன் வாழ்க்கையில எந்த தவறும் நீ செய்யல. ஆனால் உன்னை சுற்றி நடந்த சில எதிர்பாராத நிகழ்வுகளால் உன் பொருளாதாரமே மிக பெரிய பாதிப்பை சந்தித்துள்ளது. உனக்கு பண கஷ்டமும் வந்துருச்சு, மன கஷ்டமும் வந்துருச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய இந்த நிலைமையை நான் சீக்கிரமே சரி செய்து விடுகிறேன் என் செல்வமே.
என்ன இந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் நீ மனசு தளராம யாராவது ஒருத்தருக்கு அவங்களுக்கு பிடிச்ச உணவை அவங்க வயிறு நிறையிற அளவுக்கு அவங்க மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு வாங்கி கொடுத்து அவர்கள் மனதை நிறைவடைய செய்தால் போதும். அன்னதானம்ங்கிறது உனக்கு பிடிச்ச மாதிரி செய்யாம அதை யார் வாங்கி சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சினா கூடிய சீக்கிரம் உன் மனம் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் மனதிற்கு நிறைவாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையில நீ நிறைய போராடிக்கிட்டு இருக்க, நிறைய துன்பங்களை சகித்து கொண்டும் விட்டாய். இருந்தும் கூட விடிவு காலம்னு ஒண்ணு வராமலே போயிடுமோ நினைச்சு உன் வாழ்க்கையை நினைச்சு நீ கஷ்டப்படுறதும் வருத்தப்படுறதும் எனக்கு புரியுது. ஆனால் நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நிகழ்த்தி நீ முன்னேறி வரும்படி உன் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன் எண்ணப்படியே நீ வெற்றி இலக்கை தொடப்போகிறாய். நான் உனக்காக செய்த விஷயங்கள் எல்லாம் நன்மையாகவே உனக்கு முடிந்திருக்குன்றத நீ உணர்ந்து எனக்கு நன்றி சொல்லும் நேரமும் வந்துடுச்சு. நானே கதின்னு என்னையே நம்பி இருக்கும் உன்னை நான் எப்படி பாதியில விடுவேன்? கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். நிச்சயமாக நான் உன்னை கரை சேர்ப்பேன் என் செல்வமே. நான் எப்பவுமே உன் கூடவே இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? தாளிடப்பட்ட கதவுகள் எல்லாம் என்னுடைய தாண்டி தடுத்து விட முடியாது. அதாவது நான் உனக்காக கொடுக்கக்கூடிய விஷயங்களை வேறு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நானே உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டிருக்கும் போது யாரால் உன்னை என்ன செய்துவிட முடியும்? நீ எங்க இருந்தாலும் உன் அப்பன் முருகப்பெருமான் என்னை நினைச்சா போதும் என் செல்வமே. உனக்காக உன் பக்கத்துல நான் வந்து நின்னு நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு வழிகாட்டலாய் நிற்பேன். எல்லாருக்கும் எல்லாத்து மேலையும் ஆசைப்படுறதுக்கு தகுதி இருக்கு. ஆனா ஆசைப்படுற விஷயங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய தகுதி இருக்கிறதா என பார்க்க வேண்டும் அல்லவா? நீ ஆசைப்படுறது எல்லாமே உனக்கு நல்லதாக இருக்கும் என நீ யோசிக்கிறாய். ஆனால் உண்மை என்ன என்பதை நான் மட்டும்தானே அறிவேன். உனக்கு எது சரியானதோ, உன் வாழ்க்கைக்கு எது சரியா வருமோ, எது உனக்கு தகுதி உள்ளதோ அதை மட்டும்தான் உன்கிட்ட நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். om muruga.